நடிகர் சங்க கட்டடம் ஒரு வழியா எல்லா வேலையும் அப்படி இப்படி முடிச்சுட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ அந்த நடிகர் சங்க கட்டடத்துக்கு யாரு பேரை வைக்கலாம்? இல்ல, அது பெரிய பிரச்சனையா இருக்கு. அந்த கட்டடம் கட்டுறதை விட யாரோட பேரை போர்டுல போடுறது அப்படின்றத இப்போ உள்ளுக்குள்ளேயே ஆரம்பிக்கணும். ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு இஷ்டத்தை வச்சிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த நடிகர் சங்க கட்டடத்துக்கு யாரு பேரை நியாயமா வைக்கணும்? அந்த சங்கம் இத்தனை நாளா உசுறு முளைச்சு ஓடிக்கிட்டு இருந்துச்சுல்ல, யாரால? உண்மை சொல்லணும்லப்பா. கடல்ல கிடக்குன்னாங்க. நடிகர் சங்கம் அப்படின்னாலே கேவலமா பார்க்கிற நேரம். அதுவும் நம்ம தென்னிந்திய நடிகர் சங்கம், இதுக்கு மட்டும்தான் தென்னிந்திய நடிகர் சங்கம். இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தை பேரை கேட்டாலே வெளியில சொல்றதுக்கே வெக்கப்பட்டாங்க. ஆனா அப்பேற்பட்ட நிலைமையில இருந்த அந்த சங்கத்தை உள்ள புகுந்து ஒத்த ஆளா ஒட்டு மொத்தமா எல்லா கடனையும் அடைச்சு ஒரு பேர் வாங்கி கொடுத்தது யாரு? அந்த மனுஷன் மட்டும் இல்லை அப்படின்னா இந்நேரம் நடிகர் சங்கம் இவங்க இந்த இப்ப இப்ப இந்த எலெக்ஷன் போடுறேன்றாங்க, இது இது கட்டுறேன்றாங்க, கட்டடம் கட்டுறேன்றாங்க, ஒரு தனி மரியாதை இருக்குன்றாங்க. யாரால யாரால கட்டடம் கட்டுறதுக்கு இவங்க இந்த பாடு படுறாங்களே, அப்ப கடனை கட்டுறதா இருந்தா இவங்க எல்லாம் என்ன பாடு பட்டிருப்பாங்க யோசிச்சு பாரு. அல்டிமேட்டா இல்ல, வெறும் கட்டடம், எந்த விதமான உங்களுக்கு சுமையும் அவர் வச்சுட்டு போகல. அப்பேற்பட்ட ஆளுக்கு நம்ம பண்ணக்கூடிய மரியாதை, அதாவது அவர் இறந்தப்ப எல்லாரும் பண்ணாங்க, அவரால் தான் நடிகர் சங்கம் வாழ்ந்துச்சு, அவரால் தான் நாங்கெல்லாம் நல்லா இருந்தோம், அவர் இருக்கிறப்ப எங்களுக்கெல்லாம் ரொம்ப பாதுகாப்பா இருந்துச்சு, நல்ல மனுஷன், என்னென்னமோ பேசுறாங்க. ஆனா இது அத்தனைக்கும் இப்ப நீங்க இந்த கைமாறு அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு இல்லையா, அதாவது எப்படி அந்த நீங்க பட்ட கடனை அடைக்க போறீங்க? அவரால வாழ்ந்தவங்க ஏராளம், உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி. நிறைய இந்த சொன்னாப்புல சிங்கப்பூர்ல எவனோ ஒருத்தன் கலை நிகழ்ச்சியை கூப்பிட்டு காசு தர மாட்டேன்னா கழுத்தை பிடிச்சி சவத்துல சேர்த்து அடிச்சுட்டாப்புலையா சொன்னாங்கப்பா. எல்லாத்தையும் நம்ம காது புற கேட்டுட்டு தானே இருந்தா. அப்பேற்பட்ட ஆளுக்கு அதாவது இதுக்கு யாராச்சும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா? ஒருவேளை அவர் யாரு அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த். கேப்டன் பேரை வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி யாராச்சும் ஒருத்தர் அப்ஜெக்ஷன் சொல்லுவாங்களா? அந்த நடிகர் சங்கத்துல இருக்கிறவங்க, உள்ள இருக்கிறவங்க, வெளியில இருக்கிறவங்க, நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ், இவங்கள யாராச்சும் ஒருத்தர் இல்ல எங்களுக்கு விஜயகாந்த் பேரை வைக்கிறதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
சார், ஒரு மனுஷன் கடைசி வரைக்கும் அதுக்காக உழைச்சிருக்கா, இருந்த வரைக்கும் உண்மையா உழைச்சிருக்கா. அவர் பேர்ல ஏதாச்சும் ஒரு புகாரு, அதாவது கையாடல் பண்ணிட்டாரு, தப்பா கமிட்மெண்ட் கொடுத்துட்டாரு, ஏமாத்திட்டாரு, காசு வாங்கிட்டு இல்லைன்ட்டு ஏதாச்சும் ஒரு குறை குத்தம், அந்த மனுஷன் தனியா தனியா நின்றுதான் இழுத்தாப்புல. கேப்டன்ற பேர் எல்லாரும் ஒத்துக்கிட்டதுக்கு காரணம் அந்த மனுஷன் யாரையும் கூட்டு சேர்த்துக்கிட்டு பண்ணல, எல்லாரையும் கூட்டமா சேர்த்தாரு. ஒத்தால எது செஞ்சாலும் நான் சொன்னேன்னு போய் சொல்லு, நான் வர்றேன்னு போய் சொல்லு. எவ்வளவோ விஷயங்கள் தன்னந்தனியா அவர் அரசியலுக்கு வரல, வந்திருந்தா உள்ள ஆட்சியில இருந்து அது வேற. பட் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நன்றி கடன் பட்டிருக்கீங்க சார். அதனால இதெல்லாம் நீங்க வந்து பெருசாலாம் யோசிக்க வேண்டாம். உண்மையிலே மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சு. அது இப்ப ஆள் ஆளுக்கு ஆட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, நாங்க பெரிய இதுன்ட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே அவருக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி கடைசியில உங்க கையில கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாப்புல. உண்மையிலே அந்த நன்றி கடன்லாம் இருந்துச்சு. எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டோம். என்ன கஷ்டப்பட்டா இல்ல புரியல. இந்த இருபது கோடி ரூபாயில உங்களுக்கு ஒரு காசாப்பா? யோசிச்சு பாருங்க. உங்களை நம்பி நூத்துக்கணக்கான கோடி எல்லாம் போட்டு படம் எடுக்கிறாங்க. இந்த இருபது கோடி எல்லாம் உங்களுக்கு எல்லாம் சுஜுபி பார்த்துங்க. அதனால நீங்க யாரை வேணாலும் கூப்பிட்டு வச்சு கட்டடத்தை தொடங்க. ஆனா அந்த கட்டடத்தை தொடக்கத்துக்கு முன்னாடி உண்மையிலே யாரு பேர்ல அந்த கட்டடம் இருக்கணும், கூப்பிடணும். அந்த கட்டடத்தை பாக்குறப்ப எல்லாம் இப்படி ஒருத்தர் நம்ம கூட இருந்தான்டா, அந்த ஆளை நம்ம என்னைக்குமே மறக்க கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள நீங்களே அதை ஞாபகப்படுத்திட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்லது. இல்ல அவர் பண்ணதுல ஒரு பெரிய காரியமா, நாங்க பட்ட கஷ்டத்தை விடவா அவர் பெருசா பட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னா விட்டா திமுறை ஏதாவது பேசுனீங்கன்னா அதுக்கப்புறம் அது உங்க இஷ்டம். நன்றி.